Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்மள நிறைய பேர் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ வந்து எல்லாருக்குமே மோஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கிற ட்ராவல் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ட்ரெயின் தாங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி அடிக்கடி நம்ம ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறப்ப வந்து ஒரு சிலர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட போர்டிங் பாயிண்ட் வந்து ஒரு இடமா இருக்கும், பட் நம்ம ஏறுறது வந்து வேற இடமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து இப்போ ரயில்வேலேருந்து புதுசாட்டு ஒரு ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடிக்கடி ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் கூடவே வந்து ஒரு ஸ்டேஷனில் வந்து பர்த்தை நம்ம வந்து புக் பண்ணிட்டு இன்னொரு ஸ்டேஷனில் நம்ம ஏறுறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்கிற தகவல் வந்து ரொம்பவே முக்கியமானதாக தாங்க இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களோட ட்ரெயின் டிக்கெட்டில் வந்து போர்டிங் பாயிண்ட் ஒன்றா இருக்கும், நீங்கள் ஏறுறது வந்து வேறு ஸ்டேஷனாக இருக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிற தகவலை வந்து நம்மளோட ரயில்வேலேருந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ரயில்வேலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நீங்கள் ரயிலில் ஏற வேண்டிய இடத்துல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களோட அலாட் பண்ண சீட்ல வந்து நீங்க கண்டிப்பா வந்து உட்கார்ந்துருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களோட முன்பதிவு வந்து ரத்து செய்யப்படலாம் அப்படின்ட்டு நம்ம இந்தியன் ரயில்வேல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பாத்துக்கிட்டோம்னா இந்தியாவோட மிகப்பெரிய போக்குவரத்து நிறுவனம் எதுனா ரயில்வே தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ டெய்லி பாத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ வந்து டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஐஆர்சிடிசி ஆப்ல புக் பண்ணுவோம், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஆன்லைன் சேனல் மூலம் மட்டும் நம்ம புக் பண்ணுவோம், இல்லைனா டிக்கெட் கவுண்டர்லேயே போயிட்டு நம்ம டேரெக்டாக வந்து ரிசர்வ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ வந்து திடீர்னு பிளான் பண்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தற்கால் முறையில வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணுவாங்க. அதுவுமே வந்து வீட்ல இருந்து புக் பண்ணுவாங்க, இல்லைனா வந்து டிக்கெட் கவுண்டர்ல போயிட்டு புக் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ பாத்துக்கிட்டோம்னா நிறைய பேர்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம், அதாவது லாங் டிராவல் பண்றவங்கள இருக்கிற நிறைய பேர்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஷன்ல வந்து அவங்களுக்கு வந்து போர்டிங் பாயிண்ட் இருக்குங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்டாப் கழிச்சு தான் வந்து அந்த ட்ரெயின்ல வந்து ஏறுறாங்க, ஓகேங்களா? இந்த பழக்கம் வந்து நிறைய பேசஞ்சர்ஸ் கிட்ட இருக்கு அப்படின்ட்டு ரயில்வேல இருந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த பழக்கத்தை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரயில்வேல இருந்து இந்த புதிய ரூலை வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, பிளான் பண்ண டைம்ல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களோட சீட்டை வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து இருந்திருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாத பட்சத்துல உங்களோட டிக்கெட் வந்து கேன்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, டிக்கெட் பரிசோதகர் வந்து குறிப்பிட்ட போர்டிங் பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து பத்து நிமிஷம் வந்து அவருக்கு வந்து வெயிட் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் வருது. அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களோட சீட்டை வந்து நீங்க வந்து வந்து இருக்கல அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களோட இருக்கையை வந்து அவர் வந்து காலியாக இருக்கு அப்படின்ட்டு நோட் பண்ணி உங்களோட டிக்கெட்டை வந்து அவர் வந்து கேன்சல் பண்ணிடுவார். ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்ததாக வெயிட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த டிக்கெட் வந்து போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிக்கெட் பரிசோதகருக்கு வந்து இந்த நீங்கள் வந்து இப்படி லேட் ஆயிடுற காரணத்தினால அவருக்கு வந்து இது காலியாக இருக்கிற சீட்டா இல்லைன்னா யாராவது வருவாங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஷனை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நமக்கு எந்த ஸ்டேஷனில் நம்மளோட போர்டிங் பாயிண்ட் இருக்கோ கண்டிப்பாக வந்து நம்ம அந்த ஸ்டேஷன்லேருந்து கண்டிப்பாக ஏறணுங்க. ஓகேங்களா? ஸோ ரயில்வேயோட அந்த புதிய விதி வந்து நிறைய பேருக்கு வந்து ஷாக்கிங்காக தாங்க இருக்கும். கண்டிப்பாக நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நம்மளோட டிக்கெட் வந்து கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஃபாலோ பண்ணுறது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.